சுவாமி
இன்னைக்கு வந்து ஆளுங்களா இல்லை வேற ஆளுங்க?
சுவாமி, அப்போதே போக வேண்டாம் என்று உரைத்தேனே சுவாமி.
வேற ஆளுங்க. ஆ,
சுவாமி, நான் இப்போது உன்னை விட்டு எப்படி சுவாமி நான் இருப்பேன்?
இப்போ அவர் தான் ஓனரா? யாரு?
சுவாமி, நான் இது பூசு மஞ்சள் இருந்து பூ இருந்து பூசு மஞ்சள் இருந்து நான் எப்படி சுவாமி இருப்பேன் சுவாமி?
அந்த நாரத வாசி போட்டுன்னு வந்தாரா?
நான் தாலி அறுக்கணுமா?
ஆ,
நான் தாய் வீடுதான் போகணுமா?
தாய் வீடு போகணுமா?
சுவாமி, தாலி அறுக்கணுமா?
இந்த வாரம் லாஸ்ட்டு, இந்த மாதம் 27.
நான் தாய் வீடு போகணுமா? நான் பெண்ணா பிறந்த கொல்ல,
கலிகுணம் நடத்துனாங்க. கலிகுணம் கிடைக்கவே இல்லை.
நான் பெண்ணா பிறந்த கொல்ல, நான் பேதியத்தில் இருக்கிறது.
இல்லை, அது இங்கே லோக்கல் கலிகுணம் இந்த சைடு எலப்பாக்கம் ரைட் சைடில் ஒரு ரோடு போகுதா, இங்கேருந்து போக சொல்லியா அந்த அந்த சைடு. இங்கேருந்து ஒரு 8 கிலோமீட்டர் வரும்.
சுவாமி
8 7 கிலோமீட்டர்.
சுவாமி சுவாமி, முக்காடணியணுமா?
இவங்க ஒரு லேட்டாக போய் தேடினாங்க. தேடினா ஒரு 3 மாதத்துக்கு முன்னாடி தேடினான். போன மாதம் தான் தேடினான்.
நான் மூலையிலே அமரணுமா?
இந்த கலைதேவி நாடக மன்றம் அவங்களுக்கு பார்த்தாங்க.
சுவாமி,
அவங்களுக்கு கிடைக்கவே கிடைக்கல.
நான் முக்காடணியணுமா? நான் மூலையிலே இருக்கணுமா?
மூணாம்
நான் பெண்ணா பிறந்த கொல்ல,
புரட்டாசி
நான் பெண்ணா பிறந்த கொள்ளி,
நான் பெண்ணா பிறந்த கொல்ல, நான் பேதயத்தில் இருக்கிறேனே.
கலை
சாமி சுவாமி, என்னை விட்டு நீங்க எப்படி போக சாமி இருந்தீங்க?
தேடினா இவங்க தேடவே இல்லை போல இருக்குது. ஆ,
சாமி, எனக்கு மாலை மடி மேல,
சில பேர் 30 ரூபா 25 ரூபா பேசுவாங்க.
எனக்கு மாலை மடி மேல, என் மாமனாரி திண்ணையில.
எனக்கு மாலை மடி மேலே, எனக்கு
அந்த காளி தொடம்பூர்
எழுந்திருக்க சுவாமி, ஒரு ஆசை மனைவி நான் வந்திருக்கிறேன், எழுந்துக்க சுவாமி.
மாலை மடி மேலே, என் மாமனாரு திண்ணையிலே.
என் மாலைய கட்டுறாங்க, என் மாலைய கட்டுறாங்க, என்ன மாமனாரே கூப்பிடுங்க.
ஆ ஆமாம், அது தெரியும். எல்லாம் பால் கறக்க கிளம்பிட்டாங்க. பால் கறக்க போயிட்டாங்க. முக்கால்வாசி பேர் இப்போ மாடு வச்சுக்கிறாங்க ஊரில்.
என்னுடைய மாலைய கயிற்றுறாங்க,
அது முன்னெல்லாம் 10 பேர் தான் இருப்பாங்க. இப்போ 300 வீட்டில் 300 மாடு
என்னுடைய மாலைய கயிற்றுறாங்க, எங்க மாமனார
சாமி, என்னை விட்டு எப்படி சாமி போறதுக்கு மனம் வந்தது?
அது செலவு ஓடிடும் அவங்களுக்கு. இப்போ எல்லாம் இப்போ 300 வீடு இருக்குதுன்னா இப்போ 300 வீட்லேயும் மாடு இருக்குது.
எனக்கு தாலி தலை மேல, எனக்கு தாலி தலை மேல, என்ன பெத்த தாயாருதான் பக்கத்தில.
ஆனால் 50 வீடு இருக்காது மாடு. எங்கள் வீட்டில் மாடு கிடையாது. அது பழக்கம் இல்லை, அது கடை வச்சிருக்காங்க, டீ கடை.
என் தாலிய வாங்குறாங்க, என் தாலியத்த வாங்குறாங்க,
அது ஆதி காலத்துல வச்சிருந்தாங்க, தாத்தா இருக்குல்ல 50 மாடு கிட்ட வச்சிருந்தாங்க. இப்போ நம்மள எங்க சமாளிக்க முடியல.
என்ன பெத்த தாயாருதான் கூப்பிடுங்க.
தாலிய வாங்குறாங்க,
இடம்
என் தாலிய வாங்குறாங்க,
ஓ சாமி,
என் தாயாரத்தான் கூப்பிடுவாங்க.
ஏன் ஏழுமலப்பா,
ஆனா இப்ப நல்லா
உன்னுடைய ஆசை மனைவி அன்பு மனைவி கூட போயிட்டியா ராஜா?
ஐய சென்னையிலாம் அதான்.
ரெண்டு புள்ளைய பெத்து ஒரு புள்ளைய கரை சேர்த்துட்டு போனியா சீமா? நான் மஞ்சள் அலங்கரித்து, நான் மஞ்சள் அலங்கரித்து, நான் மலையாரம் நின்னழுத.
நான் மஞ்சள் அலங்கரிச்சி, நான் மஞ்சள் அலங்கரிச்சி,
ஓயா சீமா,
மணி விளக்கு
என் கொரி எங்க என் சாமி பாக்குற? இந்த மலையோரம் பெஞ்ச மழை, இந்த மலையோரம் பெஞ்ச மழை, என் மஞ்சளதான் கைவிடுச்சு. எப்பா உனக்கு ஆசை பண்ணு ஒரே ஒரு பொண்ணு வள்ளிப்பா உனக்கு. உனக்கு சுருட்ட புளிய மரம் அப்பா, உனக்கு சுருட்ட புளிய மரம், உனக்கு சூதாடும் நந்தவனும்.
எனக்கு சுருட்ட புளிய மரம், உனக்கு சுருட்ட புளிய மரம், சூதாடா நந்தவனா.
உன ஆசை பண்ணு ஒரே ஒரு பொண்ணுப்பா வள்ளியா. ஓ ஏழுமலப்பா, உன் பொண்ணு சூதாடி வீடு வந்தா, அப்பா சூதாடி வீடு வந்தா,
டாட்டா ஒன்று பசங்க
எனக்கு சொட்டு தண்ணி யார் கொடுப்பா?
தப்பு தான் தெரியும்.
அப்பா
இப்போ ஆனால் ஆளே காணோம்.
அப்பா எங்களுக்கு காணல் வரைக்குதுன்னு, அப்பா எங்களுக்கு காணல் வரைக்குதுன்னு எப்ப நீ எங்களுக்கு கையால கொடை பிடிச்சியா?
அதெல்லாம் காலி ஆயிடும். பிஎம்எம்லாம் வச்சு கண்டுபிடிச்சிடலாம். போலீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்து அந்த நம்பரை இப்போல்லாம் ஈஸி அதெல்லாம்.
அப்பா நாங்க காணல் பட்டி வாடலப்பா, அப்பா நாங்க காணல் பட்டி வாடலப்பா.
அவன் சொல்லி தான் விட்டுணும், இந்த ஃபோனு மிஸ் ஆயிடுச்சு, யார் எடுத்தாங்கன்னு தெரியல.
நீ போன ஒரு 16 நாளா நீ இல்லாத சீமையில நான் கலங்கி தான் நிக்கிறப்பா.
ஏடாவரமாக சொன்னால் அது ஊர் உள்ளவங்க கேட்டு அதை கேட்டு.
அப்பா எங்களுக்கு வெயில் வரைக்குதுன்னு, அப்பா எங்களுக்கு வெயில் வரைக்குதுன்னு, நீ எங்களுக்கு விரலால கொடை பிடிச்சியா? நாங்க வெயில் பட்டு வாடலப்பா, ஓயா ஏழுமலப்பா, நாங்க வெயில் பட்டு வாடலப்பா. நீ இல்லாத சீமையில நாங்க நட கொடைஞ்சு நிக்கிறப்ப, நாங்க நட கொடைஞ்சு நிக்கிறப்பா.
எப்பா உனக்கு ஒரே புள்ள ஆசை புள்ள பூர்த்திப்பா. எப்பா எனக்கு வடக்கே வெகு தூரம், அப்பா உனக்கு வடக்கே வெகு தூரம், உனக்கு வட மதுரை பாலாறு, உனக்கு வட மதுரை பாலாறு. உனக்கு ஒரே பொண்ணுப்பா, நான் வடக்க கொடுத்த பொண்ணு, நான் வடக்க கொடுத்த பொண்ணு, நான் வாசலில குந்தி அழறேன்.
கொடுத்த பொண்ணு வடக்க கொடுத்த பொண்ணு நான் வாசலில குந்தி அழுகிறேன்.
ஏழுமலப்பா, எப்பா நீ கலைத்துறையில எப்பேர் பண்ண பேர்ல எத்தனையா சீமா, நீ இல்லாத இந்த சீமையில நீ சாஞ்சிருந்த ஒரு இடமெல்லாம் எனக்கு சாம்பல் படுகிறடா. ஐயப்பா நீ இல்லாத இந்த சீமையில நீ குந்திருந்த ஒரு இடமெல்லாம் எனக்கு குப்பை படுகிறடா, குப்பை படுகிறடா. அப்பா எனக்கு சுக்கம் சுழண்டு வரும், அப்பா எனக்கு சுக்கு சுழண்டு வரும், எனக்கு சொன்ன கப்ப எனக்கு முன்ன வரும். அப்பா நீ சொன்ன கப்பல் யார சொன்ன? ஓயா ராஜா நீ சொன்ன கப்பல் யார சொன்ன? நீ சொர்க்க கப்பல் ஏறிட்டியா? அப்பா உனக்கு பார்க்க பார்த்து வரும், அப்பா உனக்கு பார்க்க பார்த்து வரும், நீ பார்த்த கப்பல் எனக்கு முன்ன வரும். ஓயா சீமா நீ பார்த்த கப்பல் யார சொன்ன? அப்பா நீ பார்த்த கப்பல் யார சொன்ன? நீ பாழங்கப்பல் ஏறிட்டியா, நீ பாழங்கப்பல் ஏறிட்டியா? அப்பா நீ உன் மனைவியோட மஞ்சுளாவோட போய் சேர்ந்துட்டியா ராஜா? உனக்கு நீல கல்லு வத்தி போட்டியா, அப்பா உனக்கு நீல கல்லு வத்தி போட்டிய, நீ நின்னறிய ஊதுவத்திய, நீ நின்னறிய ஊதுவத்திய. அப்பா உன் பெத்த பொண்ணு புள்ளிங்க நாங்க ரெண்டு பேரும் நாங்க நின்னு எரியுறண்டா சீமா, நாங்க நின்னு எரியுறண்டா, நீ இல்லாத இந்த சீமையில நாங்க நில குலைஞ்சு நிக்கிறோம்டா.
அப்பா உனக்கு பச்சை கல்லு வத்தி போட்டு, அப்பா உனக்கு பச்சை கல்லு வத்தி போட்டு, நீ அப்ப தெரியும் ஊது பத்திய நாங்க பத்தி எரியுறண்டா. எப்பா ரெண்டே ரெண்டு புள்ளப்பா உனக்கு, நாங்க ரெண்டு பேரை பத்தி எரியுறப்பா. நீ இல்லாத சீமையில நாங்க பத கொலைஞ்சு நிக்கிறோம்டா, நாங்க பத கொலைஞ்சு நிக்கிறோம்டா. எப்பா என்ன பெத்த அம்மா இருந்ததா கூட நீ விட்டு பாருங்களாப்பா. எப்பா ஆயிரம் வரும் இருந்தாலும் அப்பா அம்மான்னு எனக்கு ஒரு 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 வாடப்பா. நாளைக்கு ஒரு நாங்க ஒரு நாள் எப்பா நாங்க ஒரு காலத்துல நாங்க கெட்டுன்னு வந்து போய் வந்தோன்னா எங்களை யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா, என்னை யாரும் பார்க்க மாட்டாங்கப்பா. என்ன ஒரு ஆத்தா அப்பா இருந்தா நான் தைரியமா வரும் இந்த வீடு தேடி நானு சீமா. இதுக்கப்புறம் நாங்க யாரப்பா அப்பானுக்கு விட போறோம், நாங்க யாரப்பா அப்பானுக்கு விட போறோம்? எப்பா நீ எப்பா வருவே வருவே நான் வழி மீது விழி வைத்து காத்துக்கிட்டேன் சீமா. ஓயா ராஜா, நான் காக்காயா கத்துறேன்டா. நான் பெத்த பொண்ணு உனக்கு ஒரே பொண்ணு பண்ணானே, நான் காக்காயா கத்துறேன்டா. உன் காதுல கேட்கலடா, உன் காதுல கேட்கலையா? எப்பா உனக்கு மட்ட மட்ட மாமரமா, அப்பனா மட்ட மட்ட மாமரமா, இந்த மயிலடங்கோ சத்திரண்டா, இந்த மயிலடங்கோ சத்திரண்டா. அப்பா இந்த மட்ட மரம் பட்டு போனா, அப்பா இந்த மட்ட மரம் பட்டு போனா, இந்த மயில் போய் எங்க அடங்கோ, இந்த மயில் போய் எங்க அடங்கோ. அப்பா உனக்கு குட்ட குட்ட மாமரண்டா, அப்பா உனக்கு குட்ட குட்ட மாமரண்டா, உனக்கு குயிலடங்க சத்திரண்டா, உனக்கு குயிலடங்கோ சத்திரண்டா. அந்த குட்ட மரம் பட்டு போனா, அப்பா உனக்கு அது குட்ட மரம் பட்டு போனா, உன் பெத்த ரெண்டு புள்ளிங்க அந்த குயில் போய் எங்க அடங்கும், அந்த குயில் போய் எங்க அடங்கும். வா தெய்வமே. ஓயா ராஜா, எங்க ரெண்டு பேரும் நீ யார் நம்பிப்பா விட்டு போன? எப்பா எனக்கு ஒரே ஒரு புள்ளப்பா உனக்கு, அதுக்கு ஒரு கல்யாணத்தை நீ பண்ணி வச்சுட்டு போயிருக்கடாத அசிங்கமா. அப்பா காத்தடிச்சா நோகுமுன்னு என்ன பொத்தி பொத்தி வளர்த்தீங்க, கருப்பசாமி கண்ணு குத்து மண்ணு என்ன சோறு ஊட்டி வளர்த்தீங்க.
ஊரு கண்ணு பட்டிடு முன்னு சுத்தி சுத்தி போட்டீங்க. கையால் அவத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நானும் உன் புள்ளைய போறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நானே வந்து அடைக்கணும். காத்தடிச்சா
பொத்தி பொத்தி வளர்த்தீங்க. கருப்புசாமி கோயில்
ஓயா ராஜா, நான் பிறந்த தேதியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. அப்பா, நான் பிறந்த செய்தியத்தான் ஊரை கூட்டி சொன்னீங்க. காது குத்தி நான் வலிக்கும் முன்னு கண்ணு ரெண்டு மூடினீங்க. கறி குழம்பு பிடிக்கும் முன்னு கடை வாங்கி செஞ்சீங்க. கையால் ஆவாத புள்ளைய பெத்து கண்ணீரை விட்டீங்க. அடுத்த ஒரு ஜென்மத்தில நானும் உன் புள்ளைய பிறக்கணும். உங்க கிட்ட பட்ட கடனை நானே வந்து அடைக்கணும். காத்தடிச்சா ஓய ராஜா, அப்பா குத்தி விளக்கு அணிந்ததம்மா. மணக்குமரிட்டு பாய்வதென்ன? ஏழுமலை என்ற நான்கெழுத்து மறைந்ததம்மா.
மரணதம்மா மரணதம்மா.
அப்பா ஆவி பிரிந்ததோ ஆயுள் முடிந்ததோ கூடி கலைந்ததப்பா, குருவி பறந்ததப்பா, குருவி பறந்ததப்பா.
ஆவி பிரிந்தது ஆயில் கூடி கலந்ததென்ன அம்மா கூண்டோடு போனதென்ன என் அம்மாவே கூண்டோடு போனதென்ன.
ராஜா சீமா, நிதனி தூங்கு தூக்கமெல்லாம் நிரந்தர தூக்கமப்பா, நிரந்தர தூக்கமப்பா.
உனக்கு நிரந்தர தூக்கமப்பா.
நித்த நித்த நீ தூக்கம் நீ தூங்க தூக்கமெல்லாம் அப்பா நிரந்தர தூக்கம் அப்பா,
ஓ அப்பா, ஓ ஏழுமலையா சாமி,
ஏன்னா குட்டுறான்னு சொல்லலாம் பார்க்குறேன், பார்க்க மாட்டேங்கிறான்.
அப்பா நிரந்தரம் தூக்கம் அப்பா.
நித நித நீ தூங்கு தூக்கமெல்லாம் நிரந்தர தூக்கமப்பா, நிரந்தர தூக்கமப்பா, நிரந்தர தூக்கமப்பா.
ஆவி பிரிந்ததும் ஆயல் முடிந்ததும் கூடி கலந்ததென்ன என் அப்பாவே, உன்னோடு போனதென்ன,
ஓய ராஜா, ஓய சீமா,
உன்னோடு போனதென்ன.
அப்பா, நீருக்கும் பேனுக்கும் உனக்குள்ள சொந்தத்துக்கும் இன்றோடு முடிந்ததப்பா, இன்றோடு முடிந்ததப்பா. அப்பா,
ஆவி பிரிந்ததும் ஆயல் முடிந்ததும் கூடி கலந்ததென்ன அப்பாவி போனதென்ன.
ஓய சாமியே, அப்பா.
ஏது ஏது? ஆ, பார்த்து நடந்து போ. ஓம். ஆவி போகுது, வாலி ஆவி போயினே இருக்குது இப்போ. மங்களம் மங்களம்.
சமரசம் உலாவோ இடமே வாழ்வில் காண சமரசமுலாவும் இடமே, சமரசமுலாவோ இடமே,
என்ன செல்வி வரியா?
சமரசமுலாவோ இடமே வாழ்வில் காண சமரசமுலாவோ இடம்.
செல்விக்கு நீ போகலாம், சூப்பராக இருக்கான்.
ஜாதியில் மேலோர் என்று தாழ்ந்தவர் கீழோர் என்று, ஜாதியில் தாழ்ந்தவர் கீழோர் வேதமில்லா வாழ்வில் உறங்கிடும் காடு, வேதமில்லா வாழ்வில் உறங்கிடும் காடு, எல்லோரும் ஒன்றா சேர்ந்து உறங்குவதாலே.
இதோ இருக்கான் பையன்.
எல்லோரும் உறங்குவதாலே வாழ்விலே
யாரு?
அதுதான்
வாழ்வில்
காண சமரச உலாவும்
போப்பா கூப்பிட்றாங்க. எந்த வீடு? இந்த வீடா?
தேவதைய யோகி சிங்கார மோகி,
ஆ, நைட்டு சாப்பிட்டீங்கல்ல? நைட்டு இல்லை, போகல, கட்டின்னு வந்துட்டான்.
தேவதையோ சேயி சிங்கர மோகி
தேவதைய யோகி சிங்கார மோகி, எல்லோரும் இங்கே வந்து உறங்குவதாலே,
எல்லோரும் ஒன்றா சேர்ந்து உறங்குவதாலே உண்மையிலே அதுதான்
வாழ்வில் தானா சமரசம் உலாவும் இடம், வாழ்வில் தானா சமரசம் உலாவும்.
சமரச உலாவோ இடமே நம் வாழ்வில் காண சமரச உலாவோ இடமே.
சமரசம் உலாவும் இடமே நம் வாழ்வில் தானா சமரசம் உலாவும்.
அது விலைக்கு போவோம். அது இல்லம்மா, தாம்பழத்தை.
உள்ள வச்சு காற்று அணையாத போகும்.